சரசே இக்கோ வாங்கக்கா, உட்காருக்கா. ம், என்னக்கா திடீர்னு வந்திருக்கிறீங்க? அது ஒன்றும் இல்லை சரசு, நிலாவை பார்க்கணும். மறக்குதக்கா, அழுவாதீங்கக்கா. எப்படி சரசு அழுவாமல் இருக்க முடியும் என் பிள்ளைய நினச்சி? எனக்கும் கஷ்டமாக தாங்க இருக்குது. நம்ம கையில கையெல்லாம் இருக்குது. உள்ளூரில் இருந்துட்டு என் பிள்ளைய பார்க்க முடியாமல் தவிக்கிற சரசு. புரியுதுக்கா உங்கள் கஷ்டம், யாராலையும் இதை தாங்க முடியாதுக்கா. அந்த மனுஷன் பண்ண தப்பால என் புள்ள வாழ்க்கை அப்படி நாசமாக போச்சே சரசு. பொண்ணாக பிறந்தாலே கஷ்டம் தானேக்கா. என் புள்ளைய பார்க்கவும் முடியாமல் பேசவும் முடியாமல் படாது படுப்புற சரசு. என் புள்ளைய நினச்சி நினச்சி வேதனை தாங்க முடியாமல் போய் செத்துடலானே முடிவு எடுத்துட்டேன் சரசு. ஏக்கா அப்படிலாம் கிறுக்குத்தனமாக முடிவு எடுக்காதீங்கக்கா. நீங்களும் இல்லைன்னா நிலா தனி மரமாக நிப்பாக்கா. ஏன்க்கா அந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க? அதனால தான் சரசு எல்லா கொடுமையும் நான் தாங்கிட்டு இருக்கிறேன். இல்லைன்னா எப்பயோ போய் எங்கெல்லாம் மாஞ்சிட்டு செத்துருப்பேன். அதையே நினச்சிட்டு கஷ்டப்பட்டுட்டு அழுவாதீங்கக்கா. நான் போய் பார்த்துட்டு வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன் நிலா எப்படி இருக்கிறேன்னு. இல்லை சரசு, நானும் நிலாவை பார்க்கணும் சரசு. என்னால் முடியல பார்க்காம. எத்தனை நாள் தான் நானும் பார்க்காம இருக்கிறது. நான் எடி இருந்தாவது பார்க்குறேன் சரசு. துக்கம் தொண்டை அடிக்கிற மாதிரி இருக்குது. சரிக்கா, நீங்கள் அழுவாதீங்கக்கா. நாளைக்கு போய் பார்க்கலாம்க்கா நிலாவை. ம் சரி சரசு. அக்கா நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க மரத்தாண்ட இருங்க. நான் உள்ளே போய் நிலாவை பேசி வெளியே கூட்டிட்டு வரேன். அதுக்கப்புறம் நீங்கள் அங்கேருந்து பாருங்கக்கா. ம் சரி சரசு. என் பிள்ளைய வாழ்க்கை நினச்சி நினச்சி ஒரு நாளும் அழுவாத நாளே இல்லை. தினமும் சித்திரவதை தான் அனுபவிக்கிறேன். என் பிள்ளையும் கஷ்டத்தையும் கொடுமையும் அனுபவிச்சுக்கிறாரே. நான் எவ்வளோ பெரிய பாவியாக இருந்திருக்கிறேன். பெத்த வயிறு பற்றி எரியுது. பெத்தவனும் நான் எதுக்கு தான் இருக்கேன்னே தெரியல சரசு. என் பிள்ளை இப்படி தான் கஷ்டப்பட்டுட்டுக்குதே. ஏக்கா அப்படிலாம் பேசாதீங்கக்கா. நாளைக்கு போய் நம்ம பார்த்துட்டு வரலாம்க்கா. நீங்கள் அழுவாதீங்கக்கா. ஒன்றும் பண்ண முடியாத பாவியாக இருக்கிறேன் நான் சரசு.
குளிரு குளிரு ஊரெல்லாம் குளிரு, நகரு நகரு நிக்கார் பூரா பூந்தா உதறு, குளிரு குளிரு ஊரெல்லாம் குளிரு.
கசமா,
சொல்லு, என்ன விஷயம் இசுமி?
நான் பெரியவளானதும் ஸ்டூவர்டஸ் ஆகணும்னு ஆசைப்படுறேன். நீ என்ன ஆகணும்?
நான் இது வரைக்கும் எதுவும் யோசிக்கல.
இந்த வீட்டுல எப்ப பாரு கார்ட்டூன் டிவி தான்.
ஆனா மக்களுக்கு நிறைய சேவைகள் செய்யணும்னு ஆசையா இருக்கு.
டேய், எப்ப பார்த்தாலும் கார்ட்டூன் டிவி தான் பாத்துட்டு ரிமோட் குடுறா.
ஓகே, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை செய்யலாம்.
போக்கா, நானும் இப்பதான் டிவி பாக்குறேன்.
கண்டிப்பா.
அதங்காட்டி வந்து ரிமோட் தான்னு கேக்குறேன்.
கசமா.
இப்பதான் டிவி பாக்குறேன். அந்த வீட்டுல டிவி பாக்குற ஒரே ஆள் நீதான். வாயா சொல்லுவேன், நான் தான் டிவி பாக்குறேன்னு. ரிமோட்டை தாடா. நான் தர மாட்டேன் போ. டேய் முட்டைக்கண்ணா, ரிமோட் குடுக்குறே இல்லையா? எல்லாம் மண்டை மேல கொட்டுவேன். இரு, உன்னை அம்மா கிட்டே சொல்றேன். எம்மா, அக்கா என்ன அடிக்கிறா, வா. அடிக்கிற முன்னே அடிச்சுன்னு சொல்றேன். இரு, உன் மூக்கிலே குத்துறேன். கொஞ்ச நேரமாவது இருக்க விடுறாங்களா? உங்க ரெண்டு பேத்துக்கு என்னதான் பிரச்சனை? கொஞ்ச நேரம் கூட அமைதியா இருக்க முடியாதா? வந்த உடனே அக்கா அடிக்கிற ஆட்டுக்குட்டி அடிக்கிறான்னு தான் வேலை. எம்மா, நான் ஒன்னும் அவனை அடிக்கல, அவன் பொய் சொல்றான். நீ ஒண்ணும் பண்ணாம தான் அழுகுறானா? அவன் எங்கம்மா அழுகுறான்? சிரிக்கிறான் பாருமா. ஏன்டி எரும மாடு அழுதுட்டு இருக்கிறவனை பார்த்து சிரிக்கிறான்னு சொல்ற? அவன் அடிக்கிறான், நீ அவனுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு இருப்ப. ரெண்டு பேரும் உயிரை வாங்காதீங்க. டேய், உனக்கு படிக்கிற வேலை இல்லையாடா? இருக்குமா. இருக்குதுன்னா வந்தது படிக்கணும்னு இல்ல, ரிமோட்டுக்கு சண்டை போட வேண்டியது. கொடுத்துட்டு போடா. மலரு, கொஞ்சம் பாத்திரம் கிடக்குதுடி, விலைக்கு வச்சுதான். போமா, நானும் இப்பதான் ரிமோட் அவன்கிட்ட வாங்கிக்கிறேன். நான் கொஞ்சம் டிவி பாக்குறேன், போய் நீ கழுவு போ. ஒரு வேளை செஞ்சு கொடுத்துடாதீங்க அம்மாவுக்கு. போமா போமா, இருக்கிற வேலையை பாருமா. டேய், எனக்கு கொடுத்த பிஸ்கெட் என்ன எடுத்து தின்ன? நான் எனக்கு கொடுத்த பிஸ்கெட் தான் தின்னேன். உன் பிஸ்கெட்டை நான் பார்க்கல. பொய் சொல்லாதடா, நான் அங்கதான் வச்சேன், நீ எடுத்திருப்ப. திருட்டு போயிலே. டேய் நக்கோ, நீ தின்னுட்டு என் மேல பழி போடுறியா? இருடா மண்டை பையில, உன்னை அம்மா கிட்டே சொல்றேன்.
அக்குள் நக்குள் ஏன் அடிச்சுக்கிறீங்க? அமைதியா இருக்க முடியாத உங்களால?
எம்மா, இவன் என் பிஸ்கெட் எடுத்து தின்னுட்டான். நான் எடுக்கவே இல்லம்மா, இவன் என்கிட்ட பொய் சொல்லிட்டு திரியறான்.
ஏன்டா அப்படி பண்றீங்க? இவங்க ரெண்டு பேத்தையும் வச்சுட்டு நான் படுற பாடு இருக்குது, ரத்த கண்ணீரே வந்துடும். எங்கடா உங்க அப்பா?
எம்மா, அப்பா வெளிய போன் பேசிட்டு இருக்குமா.
யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க உங்க அப்பா?
எம்மா, ஆண்டி கிட்டமா.
என்னது ஆண்டி கிட்டயா?
ஆமாம்மா, ஒரு ஆண்டி வயசு தான் எனக்கு காதுல விழுந்துச்சு. வெளியே நின்னு பேசிட்டு இருந்தது அப்பா, நான் கேட்டேன்.
யோ யோ நெட்டக்கடா, எவகிட்டயா போன் பேசிட்டு இருக்கிற?
ஏ பாணி, என் ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன்.
ஃப்ரெண்டு பேசுறதா உள்ளே பேசுற, வெளியே நின்னுயா பேசுற?
உள்ள சிக்னல் கிடைக்காம வெளியே வந்து பேசணும்டி என் ஃப்ரெண்டு கிட்ட.
யோ நெட்டக்காலா, போய் சொல்லாதீர், இல்லைன்னா வாயை உடச்சிடுவேன்.
நான் வேணா ஃபோன் பண்ணி தர, பேசுறியா?
நான் யார்ட்டையும் பேசல, ஒழுங்கு மரியாதை உள்ள வாங்க. பசங்க ரெண்டும் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. அங்க பசங்க ரெண்டும் அடிச்சுட்டு இருக்குது, உனக்கு என்னன்னா போன் பேசிட்டு உட்காந்துக்கிற. பசங்களை பார்க்கணும்னு என்ன இல்ல.
இப்பதான் வெளியே வந்தேன், அதுங்காட்டி வந்து கத்துவேன். போ வரேன்.
போறதா? ஒழுங்கு மரியாதையா வாங்க, இல்லைன்னா மூஞ்சி பேர்ந்து எடுத்துருவேன்.
சரிடி அம்மா, வரேன்.
கிராண்ட்மா சாப்பிட்டீங்களா?
சாப்பாடே இறங்க மாட்டேங்குது பேராண்டி.
அப்படியா பாட்டி? இருங்க பாட்டி. ராக்காய் ஆண்டி இங்க வாங்க.
சொல்லுமா இமையா.
ஆண்டி நான் சொல்றத நோட் பண்ணிக்கோங்க.
ஆ சொல்லுமா.
ஆண்டி ஜார் எடுத்துக்கோங்க. சோறு, குழம்பு, ரசம், பொரியல் எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அடித்து எடுத்துட்டு வந்து பாட்டிக்கிட்ட கொடுங்க. பாட்டி நீங்கள் ஒரே மடக்கா குடிச்சிடுங்க.
இமையா பாப்பா, பாட்டிக்கு எதுக்குமா அந்த மாதிரி எடுத்துட்டு வர சொல்ற?
அதுவும் ஆண்டி பாட்டிக்கு சோறு தொண்டையில் இறங்க மாட்டேங்குதான், அதான் சரி மிக்சியில் அடிச்சு எடுத்துட்டு வர சொன்னவங்கள.
நீங்க வேறம்மா, இப்பதான் பாட்டி 10 இட்லி 5 தோசையும் சாப்பிட்டு வந்தாங்க.
கிழவி பொய் சொல்றியோ?
ஏய் மூணு முடி, எவ்வளவு சாப்பிட்றேன்னு கணக்கு பண்றியோ? இல்ல பாட்டி. ஏய் மூணு முடி, உன்ட்டு எத்தனை தடவை சொல்றது பாட்டின்னு சொல்லாதானே. நான் வரல அந்த விளையாட்டுக்கு.
பாட்டி என்னாச்சு உங்களுக்கு?
என்ன பாட்டிக்கு நேரம் போகலையா, அதான் தமாசு பண்ணிட்டு இருக்குது.
நீ வாயை மூடுடி.
என்னெல்லாம் வாய் மூட முடியாது, நீ வேணா காதை மூடிக்கோ.
இமையா அமைதியா இரு கொஞ்ச நேரம்.
ம் சரிண்ணே.
சொல்லுங்க கிராண்ட்மா.
பேராண்டி, எனக்கு கொள்ளு பேரனை பார்க்கணும்னு ஆசையா இருக்குது.
போ பாட்டி, எனக்கு வெக்கமா இருக்குது.
நீ எதுக்குடி வைக்கப்படுற?
எனக்கு தானே கல்யாணம் பண்ணணும்னு சொல்றேன், அதான் எனக்கு வெக்கமா இருக்குது.
ஆசைதான், முதல்ல படிச்சு முடி, அதுக்கப்புறம் தான் கல்யாணம். நீ படிச்சு இந்த வீட்டுக்கு சம்பாரிச்சு கொடுக்கணும், அப்பதான் உனக்கு கல்யாணம்.
எனக்கு தான் பொழப்பு கெடுக்குமா நினச்சிக்கிட்டே இரு பாட்டி. நான் பார்ப்பேன், கல்யாணம் பண்ணல யாருன்னா கூட்டிக்கிட்டு ஓடி போயிடுவேன்.
அடி எடுப்பட்ட சிரிக்கி இந்த தொடப்பட்ட எப்படி பேசுற பாரு அவ.
அவ சும்மா சொல்றா பாட்டி.
உனக்கு தான் இப்ப கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசையா இருக்குது பேராண்டி.
பாட்டி எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேணாம் பாட்டி.
பேராண்டி, உனக்கு வயசாயிட்டே போகுது, எனக்கு வயசாயிட்டே போகுது. நானும் கொள்ளு பேரனை பாப்பல்ல, கல்யாணம் பண்ணிக்க.
கிராண்ட்மா பொண்ணு பார்த்துட்டீங்களா?
பொண்ணு எதுக்கு பார்க்கணும்? அதான் அத்தை பொண்ணு இருக்கிறாளே.
பாட்டி எனக்கு இப்ப கல்யாணம் வேணாம் பாட்டி.
பேராண்டி, இப்ப இல்ல, நல்ல நாள் பார்த்து தான் கல்யாணம் பண்ணுவோம்.
எனக்கு எப்பயும் கல்யாணம் வேண்டாம்.
இன்னும் எப்படி சொல்லிட்டு போறான்?
பாட்டி அவளும் தான் படிச்சுட்டு இருக்கிறா, அவளுக்கு மட்டும் கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்ற?
இமையா கண்ணு, உனக்கு மாப்பிள்ளை இருக்குதுடி.
யாரு பாட்டி?
வேற யாரு, உங்க அத்தை பையன் தான்.
போ பாட்டி, எனக்கு வேணாம், நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்க, எனக்குலாம் வேணாம்.
இவ ஒருத்தி,
ஆமா நான் ஒருத்தி தான், இல்லைன்னா ரெண்டு பேரா?
இவகிட்ட நம்மளால பேச முடியாது, நம்ம கம்முன்னு போயிடுவோம்.